ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 78 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்ன தெரியுங்களா? ஸோ முதலீடு. ஒரு விஷயத்தில் நம்ம முதலீடு வந்து பண்ணுறோம், profit அதை வந்து நம்ம போடுறோன்னா அதை எப்படி ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுன்றது கண்டிப்பாக தெரியணும். ஒரு ஸ்மால் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, தென் ஹெவி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, what ever it is, ஒரு profit, அது என்ன profit நம்ம முதலீடு பண்ணுறோமோ அதை டபுளாக எடுக்கணும், ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும். அப்போ தான் நம்ம கண்டினியூஸாக வந்து ஒரு பிஸ்னஸை கண்டினியூ பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்க பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ரோத்தாக வந்து போயிட்டுருக்குங்க. நாம் ஒரு வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிற இடத்துல எவ்வளோ சம்பளம்? 1 லட்சம் இருக்கும், 2 லட்சம் இருக்கும், that's enough. உங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி இன்ஜினியரிங்னா அதுக்கு ஒரு மாதிரி சம்பளம், ஆர்ட்ஸ் and சயின்ஸ்னால் அதுக்கு ஒரு மாதிரி சம்பளம். ஸோ நார்மலாக ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு சம்பளம் இருக்குது, கவர்மெண்ட் சம்பளம் இருக்குது. இந்த மாதிரி what ever it is, categories வந்து நிறைய இருக்குது. நாம் ஒரு பிஸ்னஸ் மூலிமா நிறைய ஏர்ன் பண்ணலாம். ஸ்மால் பிஸ்னஸ், டீ பிஸ்னஸாக இருக்கலாம், டைலர் பிஸ்னஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸாக இருக்கலாம். ஸோ ஒரு இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எதில் டேலண்டோ அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு பண்ணி சக்ஸஸ் ஆகணும் தான் என்னோடய ஆசை. பிஸ்னஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் நிறைய பேருக்கு இருக்கும். பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமான்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் யோசிச்சுட்டு இருக்க கேப்பில் பலாயிரம் கோடி மக்கள் வந்து பூந்து விளையாண்டுருப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தயவு செய்து உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னும்போது ஸ்மால் பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். அது மூலியமாக சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம். அதாவது என்னன்னாங்க, கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும். ஒரு ஊட்டியில் போயிட்டு ஒரு இட்லி கடை வியாபாரம் பண்ணிங்கன்னா அது சேல் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா அங்கே ஊட்டி வந்து பார்த்திங்கன்னா குளிர் பிரதேசம். ஸோ அந்த இடத்துல ஒரு டீ கடையோ இட்லி கடையோ போட்டிங்கன்னா ரொம்ப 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 ஃபேமஸாக ஓடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கண்ட்ரீஸ்லாம் நம்ம போகிறோம் இல்லைங்களா? ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அதிகமாக இருக்கும், அந்த இடத்துல வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துலலாம் ஒரு ஜூஸ் கடை அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதை தான் ட்ரை பண்ணணும்னு சொல்லலை. உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து தான் நீங்கள் செலக்டிவாக தேர்ந்தெடுத்து உங்களால் எவ்வளோ பட்ஜெட்டோ, ஸோ எவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியும் எல்லாத்தையும் பார்த்து ஒரு நோட் பென் எடுத்து எழுதி என்ன செலவாகுது, யாருக்கு என்னென்ன கொடுக்குறோன்றதை இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பிஸ்னஸ் க்ரோத் பண்ண முடியும்.
கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் இருக்குங்க. ஒரு வேலைக்கு போயிட்டு நம்ம அந்த சம்பாதிச்சு சேமித்து வைக்கிறதுல அதை விட பல்மடங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸில் நமக்கு கெயின் இருக்குது. பட் இன்னொன்று சொல்கிறேன், பிஸ்னஸ்ன்னு நீங்கள் ஒன்று எடுத்துட்டிங்கன்னா தூக்கம் வராது. நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணணும் எது பண்ணணுன்ட்டு அதே தான் ஓடிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அது ஒரு கேட்டகரி இருக்குது. அதே வேலைக்குன்னா பீஸ்ஃபுல் மைண்டு, வேலைக்கு போனீங்கன்னா ரிட்டர்ன் சொந்தமாக, that's enough. போதுமான ஒரு சாக்ரிஃபைஸ் சமநிலையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஈஸியாக ஓட்டிப்பீங்க. பிஸ்னஸ்னால் கண்டிப்பாக தூக்கம் இருக்காது தான். நாம் அந்த முதலீட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும். அதனால் 24 ஹவர்ஸ் தான் பிஸ்னஸ். நீங்கள் வேணால் ஒரு ஆப்ஷன் பண்ணிக்கலாம். பிஸ்னஸில் வந்து யாராவது நம்பிக்கையான ஆளை share பண்ணிக்கிட்டு வேணால் நீங்கள் பண்ணலாம். ஆனால் நம்பிக்கையான ஆளாக இருக்கணும். அதேமாரி share பண்ணும்போது அக்ரிமெண்ட் போட்டுக்கணும். யாராக இருந்தாலும் சரி, அக்ரிமெண்ட் போட்டு தான் இந்த காலத்தில் நம்ம பண்ணணும். அக்ரிமெண்ட் போட்டே சில பேர் ஏமாற்றிட்டு ஓடுற கேட்டகரிலாம் இருக்குது. நாம் நம்பிக்கையான ஆளாக பார்த்து நம்ம பிஸ்னஸ்க்கு வைக்கணும். இதெல்லாம் வந்து டீப்பாக வந்து சொல்கிறேன் நெக்ஸ்ட் video வில். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். யாருடா இவங்க பிஸ்னஸ் பண்ணு பிஸ்னஸ் பண்ணு, பணமாக வச்சுருக்கீங்க, அது பண்ணு பண்ணுன்னு சொல்கிறீங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? நான் ஆல்ரெடியே ஒரு video வில் பேசியிருக்கேன். ஒரு மூவியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் நம்ம அர்ஜுன் சார் என்ன பண்ணுவார், ஒரு பெக்கர் வந்து பார்த்திங்கன்னா பிச்சை கேட்பார் இந்த ட்ரெயினில். நம்ம அர்ஜுன் சார் வந்து என்ன பண்ண மாட்டார், அவருக்கு வந்து பிச்சை போட மாட்டார். 100 ரூபாய்க்கு போயிட்டு ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு மேகசின் வாங்கி கொடுப்பாரு. அந்த மேகசினை விற்றுட்டு வாங்குவார். இவனும் போயிட்டு அந்த மேகசினை வந்து விற்றுட்டுவான். எப்படி கேட்பார் தெரியுங்களா? ஸோ அந்த மேகசினோட 5 ரூபாங்க, கூட 1 ரூபா போட்டு கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அதன் மாதிரியே அந்த பையன் வந்து போயிட்டு இந்த ஸ்மால் பாய் விற்றுட்டு வந்துடுவான். விற்றுட்டு வந்து அவர் 200 ரூபா கொடுத்தாருன்னா அந்த 200 ரூபாயை வந்து நீ எவ்வளோ சம்பாரிச்சான்னு திரும்ப வந்து கேட்பார். 200 ரூபா சம்பாரிச்சான்னு. அந்த 200 ரூபாயை என்ன பண்ணுவார், 250 ரூபா சொல்லுவாப்புல அந்த பையன். 200 ரூபாயை வாங்கிப்பார். அந்த 50 ரூபா இருக்குல்ல, அந்த 50 ரூபா வச்சு திரும்ப மேகசின் வாங்குன்னுவார், திரும்ப விட்டுருன்னுவார். வாங்கு விற்றுக்கோ, இதுதான் உன்னோட பிஸ்னஸ்ன்னு கற்றுக் கொடுப்பார். இந்த மூவி வந்து ஒரு சிறந்த மூவி இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் share பண்ணுறேன். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். முதலீடு பண்ணுறோம் இல்லையா, அதை பார்த்து நுணுக்கமாக வந்து பண்ணணும். எந்த பிஸ்னஸ் சிறந்தது, எந்த இடத்துல வச்சா சிறந்தது, that is the note the point. எந்த இடத்துல நம்ம அந்த பிஸ்னஸை பண்ணுறோன்றது முக்கியம். ஒரு ஸ்கூல் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சிங்கன்னா அது லாபம்.
சரிங்களா? ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குங்க. அந்த ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் போயிட்டு நீங்கள், அதுவே முந்திரி ஃபேக்ட்ரி தான், அந்த பக்கத்துலேயே நீங்கள் இந்த முந்திரி ஷாப் வச்சிங்கன்னா என்ன ஆகும்? சேல்ஸ் பிச்சுக்கிட்டு போகும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்து பார்த்து நாம் நுணுக்கமாக சில விஷயங்களை செய்யணும். சரிங்களா? ரொம்ப வெயில் அடிக்கிற இடத்துல ஒரு ஜூஸ் கடையை போடணும். ரொம்ப குளிர் காலத்தில் ஒரு டீ கடையை போடணும். இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேன். இதுதான் போட வரணும்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு ஏற்றாற்படி இந்த பிஸ்னஸை க்ரோத் பண்ணிக்கிங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா.